அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு சமைக்க போகிறது அவிச்ச மீன் சம்பால். அது எப்படி செய்யலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் வந்து அவிச்ச மீன் சம்பல் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். 4 அவிச்ச மீன் எடுத்து வச்சுருக்கேன், சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன். நான் இப்போ வந்து அரைச்ச சம்பல் அரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து நான் வந்து 10 மிளகா, பட்டை மிளகா சேர்த்துருக்கேன். பூண்டு இஞ்சி நான் இதிலே சேர்த்துட்டேன். ஒரு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். சரிங்களா? இப்போ நான் இதில் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்தனால நான் வந்து சமைக்கிறப்ப நான் இஞ்சி பூண்டு சேர்க்க மாட்டேன். ஒரு தக்காளி பழமும் அதில் சேர்த்துட்டேன். சமைக்கிறப்ப நான் அரை தக்காளி பழம் தான் சேர்ப்பேன். எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். வெங்காயம் 1, அரை தக்காளி பழம், கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. நான் என்ன செஞ்சுருக்கேன், தேவையான அளவு மீன் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் இரும்பு சட்டியில் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து மீன் பொரிக்க போகிறேன். நான் போடுறேன். ஓகே, நல்லா வேகட்டும். பாருங்கள், மீன் நல்லா பொரிஞ்சிருச்சு, எண்ணெயும் அடங்கிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை வச்சுட்டு இந்த மீனை எடுத்துருவோம். ஓகே வேஸ், இப்போ பாருங்கள், நான் மீன் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா, இது நல்லா ஆற விட்டுட்டு நான் வித்தியாசமாக செய்ய போகிறேன். மீனை வந்து பிச்சு பிச்சு போட்டு சம்பால் செய்ய போகிறேன். அதனால் இப்போ நான் மீனை ஆற விட்டு கொண்டா சென்று மீனை வந்து பிச்சு எடுத்துருவேன். பிச்சு எடுத்து அதுக்கப்புறம் சம்பல் செய்வேன். இப்போ கொண்டா சென்று உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஓகே வேஸ், இப்போ நான் பேர் காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இதை வந்து பிக்கணுன்னு. இப்போ ரெண்டாக பொழந்துக்குங்க. இதை இந்த முள்ளை எடுத்துடுங்க. அப்படியே எடுத்துட்டு பாருங்க, இந்த மாதிரி பிச்சு பிச்சு போடணும். இந்த மாதிரி போட வேண்டியதான். இந்த மாதிரி பிச்சு பிச்சு போட்டுருங்க. ஓகே, நம்ம மீன் பொரிச்ச எண்ணெயிலே நம்ம இப்போ சமைக்க போகிறோம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. கொஞ்சம் லேசாக பொன்னிறமாக வரட்டும். அது வரைக்கும் லேசாக கிண்டி விடுங்க. நல்லா வேகட்டும். ஓகே, லேசாக பொன்னிறமாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. அடுத்தது வந்து நான் அரை தக்காளி பழம் எடுத்துருக்கேன். சரிங்களா? அரை தக்காளி பழம் சேர்த்துக்கங்க. இதில் நான் வந்து இஞ்சி பூண்டு சேர்க்க மாட்டேன். ஏன்னா நான் இஞ்சி பூண்டையும் மிளகாவோட சேர்த்து அரைச்சிட்டேன். அதனால் இதில் சேர்க்க வேணாம்.
இது நல்லா கொஞ்ச நேரம் தக்காளி பழம் நல்லா கொஞ்சம் கொல கொலன்னு வரட்டும். ஓகேவா, நல்லா வெந்துருச்சு பாருங்கள். தக்காளி பழமும் நல்லா குழஞ்சிருச்சு லேசாக. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், மிளகா சாந்து சேர்க்க போகிறோம். சரிங்களா? உங்களுக்கு எவ்வளோ உரப்பு வேணுமோ அது தகுந்தாப்புல சேர்த்துக்க. நான் உங்களுக்கு கலந்து போடுறேன் பார்த்துக்குங்க. 2 கரண்டி, 3, ஓகே 5 கரண்டி போட்டிருக்கேன். இது போதும், ரொம்பவும் போட்டால் உரைக்கும். அதனால் 5 கரண்டி சாந்து ஊற்றிருக்கேன் பாருங்கள். நம்ம என்ன செய்கிறோம், இதை நல்லா கொதிக்க விடுவோம் கொஞ்ச நேரம். இவை நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம என்ன செய்யணும், இதுலேயே தண்ணி கொஞ்சம் சேர்த்துருவோம். தண்ணி சேர்த்துட்டு லேசாக உப்பு போட்டுக்குங்க. ஏன்னா நம்ம அவிச்ச மீன் செய்யறதுனால அதில் உப்பு இருக்கும். அதனால் ரொம்ப போடுங்க, பார்த்து போடுங்க. அப்புறமேலு உப்பு பத்தலைன்னா அப்புறம் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், இதை மூடி வைக்க போகிறேன். நில்லுங்க, வர மூட இங்கே எடுத்து வரேன். ஓகே, நல்லா கொதிக்கிட்டோம், மூடி வைப்போம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள். அப்படி உங்களுக்கு வந்து சம்பால் உரப்பு வேணும்னு சொன்னாக்கா நம்ம அதை 5 கரண்டி தான் போட்டு காமிச்சோம் உங்களுக்கு. அப்படி உங்களுக்கு மேற்கொண்டு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. நான் கணக்கான அளவு கொடுத்து உப்பும் சரியாக இருக்குது எனக்கு. ஆனால் இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், மீன் இதில் சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம், கொஞ்சம் லேசாக கட்டியாகட்டும். அதுக்கப்புறம் நம்ம இறக்கலாம். கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம். ஓகேவா, பாருங்கள் நல்லா கொதிக்குது. இப்போ இந்த தருணத்தில் வந்து நம்ம அடுப்பை வச்சுட்டு இறக்கிடலாம்.
சுவையான அவிச்ச மீன் சம்பால் ரெடி ஆயிடுச்சு. இதை வீட்டில் சமைச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.